Krishnagiri அருகே ராயக்கோட்டை என்ற இடத்தில் ஆம்னி பேருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் சத்யா. சத்யா, வணக்கம். கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். ராயக்கோட்டை அருகே ஆம்னி பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். அதாவது கோயம்புத்தூரில் இருந்து நேற்று இரவு நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் ஹரிகர சுதன் என்கின்ற தனியார் ஆம்னி பேருந்து பெங்களூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. தருமபுரி வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது ராயக்கோட்டை அருகே உள்ள கருக்கனஹள்ளி என்ற பகுதியில் இன்று காலை ஆறு மணி அளவில் வந்தபொழுது ஆம்னி பேருந்தின் டயர் வெடித்ததாக கூறப்படும் நிலையில் கட்டுப்பாட்டை இழந்த ஆம்னி பேருந்து எதிர் திசைக்கு சென்று சுழன்று அருகில் உள்ள சர்வீஸ் சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஆம்னி பேருந்தில் இருந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். மேலும் பேருந்தில் இருந்த கண்ணாடிகள் அனைத்தும் சுக்குநூறாக உடைந்து சாலையில் சிதறியது. படுகாயமடைந்த நாற்பதுக்கும் மேற்பட்டோரை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஓசூர் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தகவல் அறிந்து வந்த ராயக்கோட்டை போலீசார் இந்த விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.